அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி, துன்பத்திற்குரிய ஒரு செய்தி, கவலைக்குரிய ஒரு செய்தி. சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்கள், இந்தியன் தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில தலைவர் எஸ் எம் பாக்கர் அவர்கள் மரணித்து விட்டார்கள்.
இவர்கள் செய்ததை விட ஆயிரம் மடங்கு தியாகம் செஞ்ச ஒரு ஆளு, இவர்கள் செய்ததை விட ஆயிரம் மடங்கு தியாகம் செஞ்ச ஒரு ஆளு, ஜமாத்தை கட்டி காத்த ஒரு ஆளு. இன்னைக்கு சொத்து பத்து பள்ளிவாசல் மர்க்கசு எல்லாம் இன்னைக்கு இயங்குகிறது என்று சொன்னால் என்னுடைய உழைப்பு அஞ்சு என்றால் தொண்ணூத்தஞ்சு அவருடைய உழைப்பு. எனக்கு பேசத்தான் தெரியும், கட்டமைக்க எனக்கு தெரியாது, வசூல் பண்ண தெரியாது, ஒரு அலுவலகம் பிடிக்க எனக்கு தெரியாது. அவ்வளவையும் உண்டாக்குன அந்த மர்க்கசு, அந்த இடம், அது அவ்வளவும் அவரு. அவர் மட்டும் இல்லாம தனியா நான் வந்து அதுக்கு அந்த நேரத்தை பிரிஞ்ச நேரத்துல நின்று இருந்தேன்னு சொன்னா வெறும் பயான் பண்ற ஒரு ஆளை சுத்திட்டு இருந்திருப்பேன்.
அவருடைய உடல் மிகவும் மோசமான நிலையில் இருக்கும் பொழுது அனைவரும் துவா செய்யுங்கள் என்று ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்பாக வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லா தளங்களையும் ஒரு செய்தி பரவியது. ரொம்பவும் அவங்கள பார்க்கும்போதே கவலைக்கிடமாக இருந்தது. அந்த காட்சிகளை கூட இதில் ஒளிபரப்ப முடியாத அளவிற்கு இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைக்கு எஸ் எம் பாக்கர் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். எஸ் எம் பாக்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சில பேர் தெரியாமல் இருக்கலாம், இதற்கு முன்னால் சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், ஆனால் அதை மறந்திருக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்குடைய மரண செய்தியை கேட்ட பிறகு அவருடைய வாழ்க்கை நாம் ஒவ்வொருடைய ஏகத்துவ பிரச்சாரத்திற்கும் ஒரு வழிகாட்டியாக அடிப்படையாக இருக்கட்டும் என்றுதான் இந்த பதிவை நாம் பதிவிடுகிறோம். எஸ் எம் பாக்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாற்பது வருடங்களை தொட்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்த வருட காலகட்டங்களில் ஏகத்துவத்திற்காக கடுமையாக முயற்சி செய்து மூலை முடுக்கெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து கொண்டு போவதற்காக எளிய மார்க்கம் என்றும் இனிய மார்க்கம் என்றும் இப்பொழுது பிரிந்து விட்டார்கள். ஆனால் இதற்கு முன்னால் ஒன்றாக இருக்கும்போது தமுமுகவாக இருந்தாலும் சரி, தமுமுகவுடைய கட்டமைப்பிற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தவர்.
ஆட்சியாளர்கள் காதை விளக்கும் கனத்த கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர், எம்மை போன்றவர்களை உரிமையோடு பெயர் சொல்லி அழைக்கும் இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் எஸ் எம் பாக்கர் அவர்கள் அன்பழைக்கிறோம்.
நேரம் இல்லடா. நம்மள மாதிரி ஒத்தையில நிக்குது, நேரத்தை பாக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். நான் அநேகமாக இந்த மெரினா கடற்கரை இங்கே திசை மாறிவிட்டது என்று நினைக்கிறேன். இதோ தமுமுகவினுடைய ஒரு படை திரண்டு வந்திருக்கிறார். நாங்கள் மாத்திரமல்ல, எங்களோடும் எங்களுடைய சகோதரிகளும் வந்திருக்கிறார்கள். அடே வாடா வாடா மோடியே என்று அழைத்து வந்திருக்கிறார்கள், அழைக்க வந்திருக்கிறார்கள். வந்து வா.
அதே போன்று தௌஹீத் ஜமாத்தினுடைய கட்டமைப்பிற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர். மூன் டிவியாக இருந்தாலும் சரி, அதற்கு வசூலாக இருந்தாலும் சரி, நேரடி கேள்வி பதிலாக இருந்தாலும் சரி, விவாதங்களாக இருந்தாலும் சரி, பாஜகவை எதிர்த்து பேசுவதாக இருந்தாலும் சரி,
இந்த நாட்டுல இருந்து நாங்க போக மாட்டோம். ஏன்னா இது எங்க தாய் நாடு, இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், வந்தேரிகள் இல்ல.
உண்மைதான், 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 உண்மைதான்.
ஆடுகளையும் மாடுகளையும் ஓட்டி கொண்டு வந்த கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர் பேசக்கூடாது.
யார் இந்தியாவுல இருக்கிறவங்க இந்தியன் தான்.
கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவன் கிடையாது.
அது தவறான வரலாறு, பொய்யான வரலாறு.
இந்த மண்ணின் மைந்தர்கள் நாங்கள் இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டவர்கள்.
ஆரிய
இஸ்லாம் எங்களுடைய வாழ்வியல் கோட்பாடு. அந்த ரீதியாக வாழ்வோம்.
ஆரிய திராவிட இனவாதம் பொய்.
இந்த நாட்டை விட்டு எந்த காலத்திலையும் போக மாட்டோம்.
ஆரிய திராவிட இனவாதம் பொய்.
இந்த நாடு எங்க நாடு. இந்த நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தவர்களே எங்களுடைய ரத்தம் அதிகம்.
ஏங்க, உங்களுக்கு கீழடி
அந்த ரத்தத்தை சிந்திருக்கிறோம். எந்த ரத்தத்தையும் சிந்தாத நீங்க எல்லாம் பேசவே கூடாது.
உங்களுக்கு இங்க கீழடி கீழடி அகழ்வாராய்ச்சியில சொல்லிட்டு.
ஒரு ஒரு குடும்பம் கூட அசைக்காத நீங்க பேசக்கூடாது.
கண்டன உரையாக இருந்தாலும், அனல் பறக்கக்கூடிய உரையாக இருந்தாலும் சரி, பயான்களாக இருந்தாலும் சரி, செய்திகளை வாசிப்பதாக இருந்தாலும் சரி, அவருடைய யூடியூப் சேனல் என்று அவருக்கென்று தனியாக இருக்கிறது, முகநூல் பக்கங்கள் இருக்கிறது.
இன்னல்லாஹ மாசாபிரீன், பொறுமையாளர்கள் நான் இருக்கிறேன். பொறுமையாரு ராஜா, பொறுமையாரு அப்படிங்கிறான் அப்படிங்கிறான். எதுவரையிலும் எதுவரையிலும் எனக்கு எனக்கு எதிராக நீ கத்தியை எடுப்பாய் என்றால், நீ குண்டை எடுப்பாய் என்றால், நீ துப்பாக்கி எடுப்பாய் என்றால், நீ ராணுவத்தை திரட்டுவாய் என்றால் திரட்டுவேன் இன்ஷா அல்லாஹ். நீ ஆயுதத்தை எடுக்காதவரை நான் எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன். இஸ்லாம் எடுக்க சொல்லல. ஆனா நீ ஆயுதத்தை எடுத்துட்டு வந்தா தாத்தா குத்துராத்தா அப்படின்னு வந்து நிக்க முடியும். ஏண்டா டேய் டேய், நீ ஒரு குண்டு அடிச்சேன்னா உன்னை பத்து குண்டு அடிக்க முடியும்ல எங்களால அடிக்க முடியும். பொறுமையா பொறுமையா இருக்கும். அதற்கு காரணம் என்ன? இஸ்லாம் எங்களை அப்படி கற்பிக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தறியப்பட்ட சைத்தான்களிலிருந்து பாதுகாவல் தேடியவனாக, இன்றைய நவீன சைத்தானாக இருக்கின்ற நரேந்திர மோடியிடமிருந்தும், புலிமூட்டை சைத்தானாக இருக்கின்ற அமித்ஷாவிடமிருந்தும், குட்டி சைத்தான்களாக இருக்கின்ற எச் ராஜாவில் இருந்து ஆரம்பிச்சு ராஜேந்திர பாலாஜி வரையில் அல்லாவிட பாதுகாவல் தேடியவனாக, அந்த ஏகனுக்கு நன்றி சொல்லவனாக.
இப்படி அவர் மரண தருவாயை அடைவதற்கு முன்னால் வரைக்கும், அவர் உடல்நிலை சரியில்லாமல் ஆவதற்கு முன்னால் வரைக்கும் இந்த மார்க்கத்திற்காகவும் மக்களுக்காகவும் கடுமையாக களத்தில் இறங்கி வேலை செய்தவர், சிறைச்சாலை சென்றவர், அந்த அளவிற்கு அவர் பாடுபட்டவர்.
இவரை பற்றி பல அறிஞர்கள், நீங்கள் தமுமுகவை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் இவருடைய இறப்பு செய்தியை கேட்டதும் தாங்க முடியாமல் அவருடைய அவர் பதிவிட்ட பதிவையும் நீங்கள் பார்க்கலாம். சகோதரர் பிஜேயாக இருந்தாலும் சரி, இன்ன பிற ஜாக் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, இவருடைய பங்களிப்பு இல்லாமல் இருந்ததில்லை. அந்த அமைப்பை வளர்ப்பதற்காக போல்டாக பேசி, ஸ்டேஷன்ல பேசி, சிறைவாசிகள் விஷயங்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களை சிறையில் அடைக்கக்கூடிய அந்த தருணத்தில் சிறைக்கு சென்று அவர்களை சென்று பார்த்து அவர்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்து வசூல் செய்து தன்னுடைய சொந்த வேலைகளை போட்டுட்டு போய் இப்படி அவர் இந்த மார்க்கத்திற்காகவும் இந்த மக்களுக்காகவும் அவருடைய பங்களிப்பு என்பது அளப்பரியது. அவருடைய பேச்சுக்களை எல்லாம் சில வீடியோக்களை நாம் உங்களுக்கு பதிவிடுகிறோம், அதையும் நீங்கள் பாருங்கள்.
இந்திய தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட முயற்சி செய்தனர். அப்போது இலங்கை அதிபர் ராஜபக்சேவின் உருவ பொம்மை எரிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அதிலும் எந்த பௌத்த மதத்தினுடைய துறவிகளாக இருக்கிறார்களோ அந்த துறவிகளே இந்த காரியத்தை செய்திருப்பது என்பது நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற அந்த தமிழின மக்கள், ஈழ தமிழ் மக்கள் கொண்டு குவித்து விட்டு இப்போது அவர்களுடைய குறி முஸ்லிம்கள் பக்கம் திருப்பி இருக்கிறது. திரும்பி வலியுறுத்த வேண்டியது இருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் என்று ஏதோ எங்கோ நடக்கின்ற ஒரு பிரச்சனை அல்ல, அது ஈமான் உள்ள மக்களுக்கு நடத்துகின்ற அநீதி அக்கிரமம். அந்த அநீதி அக்கிரமம் எங்க நடந்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், உங்களுக்கு வலு இருந்தால் கரம் கொண்டு தடுங்கள், இல்லாவிட்டால் நாவினால தடுக்கணும். இப்ப இந்த சமுதாயம் இரண்டாவது நிலையில தான் இருக்கு. நாவினால் தடுக்கக்கூடிய அளவுல தான் இந்த சமுதாயம் வந்திருக்கு. அதற்கு நாம் இப்ப ஜனநாயக ரீதியாக இதை ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மகிட்ட அதிகாரம் இல்லை, ஆட்சி இல்லை, ஆயுதங்கள் இல்லை. இருந்தா தானே ஏதாவது செய்ய முடியும், செய்ய முடியாது இல்லையா? ஆனாலும் நாம் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஜனநாயக ரீதியான போராட்டத்தை தமிழகம் முழுவதும் மாத்திரமல்ல இந்தியா முழுவதும் எடுத்துச் செல்வோம். இதை வெற்றி பெற வைப்போம். இதன் மூலியமாக இந்த ஒன்றிய அரசுக்கு விளங்கச் செய்வோம்.
கண்டிப்பாக நம்முடைய மார்க்க பிரச்சாரத்திற்கு இவருடைய அந்த போல்டுனஸும் தைரியமும் தெம்பும் திராணியும் அவருடைய முழுமையான ஒத்துழைப்பையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அவருக்காக அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதிகம் அதிகமாக அவருக்கு நரக வேதனை இல்லாமல் சுவனத்திற்கு இலகுவான முறையில் நுழையக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவருக்கு அவருடைய பாவங்களை மன்னித்து அவர் செய்த நன்மையான காரியங்களை கொண்டு அவரை சுவனச் சோலையில் நுழையச் செய்வதற்கு நாம் அனைவரும் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர் வாழ்ந்த காலகட்டங்களில் யாருக்காவது அவர் மனம் புண்படும் அளவு நடந்திருந்தால் அதை நீங்கள் மன்னித்து விடுங்கள். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் யாரிடமாவது கடன் பெற்றிருந்தால் அதை தயவு செய்து தள்ளுபடி செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டவனாக அவருக்கும் பிரார்த்தனை செய்வதவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.